நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது kollu rasam, அதுக்கப்புறம் இன்ஸ்டண்ட்டான potato roast தான் பார்க்க போகிறோம். இந்த கொள்ளில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோல்டு காஃப் அப்படின்னு வரும்போது இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ்க்கும் இது ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். முதல்ல 1/4 கப் கொள்ளு எடுத்துகிட்டு நம்ம அதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் அது நல்லா வெடிக்கும். நீங்கள் வந்து பச்சை கொள்ளில் கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஊற வச்சு அதை இடித்து கூட நம்ம ரசம் வைக்கலாம். இது ஒரு மெத்தட்னு சொல்லலாம். இது வந்து கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைல். 2-3 விதமாக பண்ணுவாங்க. நான் வந்து முதல் முறை வந்து காட்டியிருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் நாம் விட்டுக்கலாம். இது நல்லா வந்து குக் ஆகணும். இதுலேயே பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாமே வந்து நம்ம கோல்டுக்கு ரொம்ப நல்லது கூட. 4 விசில் வந்ததுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஸ்டீமை ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் தண்ணியை வடிச்சிட்டு அம்மியில் அரைச்சிட்டு அந்த தண்ணியோடு சேர்த்தியும் ரசம் வைப்பாங்க. நான் வந்து அம்மி இல்லை அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பிளெண்டரில் வச்சு நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டரில் நான் வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகணும். அப்போ தான் வந்து அந்த ரசம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மிக்சியில் ஊற்றி ஒரு சுற்று விட்டிங்கனாவே நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்துடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அந்த கரகரப்பாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறமா பூண்டு, வரமிளகாய், கறிவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம இந்த கொள்ளு தண்ணி அதோடு சேர்த்து நம்ம அப்படியே ஊற்றிடலாம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து தக்காளி இல்லை புளி போடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நம்ம உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ரசம் பொடி. இது வந்து ஹோம்மேட் rasam powder. So rasam powder அரைக்கணும்னு நீங்கள் என்ன பண்ணலான்னா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நுர வரணும், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அது அப்படியே பொங்கி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். ரொம்பவும் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா ரசத்தோட டேஸ்ட் மாறிடும். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிசியாக இருக்கட்டும், சாதமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா மில்லட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை கோல்டெல்லாம் வர்ற சமயத்தில் நம்ம வந்து இதை வந்து ரைஸோடு எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, டைரெக்டாக கூட குடிக்கலாம். ஒரு சூப் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு kollu rasam நமக்கு ரெடி. இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ரோஸ்ட். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சீக்கிரமாகவும் செய்ய முடியும். இது வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, பெரிய மசாலாவெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன க்யூப்ஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா ரோஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நான் இதை செய்ய போகிறது நான்ஸ்டிக்கில் கிடையாது. இது வந்து உருக்கு கல்ல செய்ய போகிறேன். அதாவது அயன் கேஸ்ட் அயனில் பண்ண போகிறேன். அதில் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தண்ணி தேவையில்லை, அதனோட சத்துக்களும் இந்த உருளைக்கிழங்குல இறங்கும், ஹெல்த்தியானது கூட. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி க்யூப்ஸ் இருந்தால் ஒரு 5 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். இப்போது அந்த உருக்கு கடாயை எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காயம், இதுக்கப்புறம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு போட போகிறோம். உருளைக்கிழங்கு போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 to 8 minutes மூடி வச்சு முடிச்சு நம்ம பண்ணுவோம். அந்த மூடி வைக்கிற அந்த ஸ்டீம்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக கிறிஸ்பியாக வந்துடும். இது தயிர் சாதத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் போடுறேன், அவ்வளோதான். மசாலாங்கிறது ரொம்ப பெரிய மசாலா கிடையாது. இது அப்படியே நீங்கள் ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. இதில் தேங்காய் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து காஸ்ட் அயன் அப்படிங்கிறதுனால நம்ம ஹீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணி நமக்கு அந்த வேகிற பொருளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக ஒட்டாத தன்மையை கொண்டு வந்து வேக வச்சிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண வேண்டியது இல்லைன்னா தண்ணியெல்லாம் எதுக்குமே ஊற்றி வதக்க வேண்டியதில்லை. அதாவது வெண்டைக்காயாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கொத்தவரங்காயாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும், அதான் வந்துருச்சுன்னு அர்த்தம். மசாலா அதிகமாக தேவைப்படுறவங்க இதுலேயே மிளகாத்தூள்லாம் நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். ஸோ நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி நிறைய டீட்டெயில் ரெசிபி வீடியோ, சிம்பிளான வீடியோஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம்.